தவெக தலைவர் விஜய் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில அறிவு திருவிழாங்கிறதுக்கு பதிலாக அவதூறு திருவிழாவாகத்தான் திமுக நடத்துகிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை வச்சிருக்காரு. நிறைய அடுத்தடுத்து அடுக்கடுக்காக விமர்சனங்களை திமுக மீது அள்ளி வச்சுட்டே இருக்காரு விஜய். அது குறித்த முழு பின்னணி என்ன, திமுக விஜயை வைத்து மட்டுமே அரசியல் காய் நகர்த்துகிறதா அப்படிங்கிற கேள்விக்கான பதில் என்ன அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்கள் செல்வி, வாய்ஸ் ஆஃப் செல்வி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. திரு விஜய் அவர்களின் அரசியலினுடைய இந்த அறிக்கை சாராம்சமே என்ன அப்படின்னு பாக்குறப்போ திமுக அப்படிங்கிற பெயரை எங்கேயுமே குறிப்பிடவே இல்லைங்கிறது ரொம்ப கிளியரா தெரியுது. ஆனால் முழுக்க முழுக்க திமுகவை தான் விமர்சிச்சிருக்காரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்னன்னு கேக்குறப்போ எஸ் ஐ ஆர் குறித்த விமர்சனங்கள் அதிகமா வைக்கப்பட்டிருக்கு, சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருக்கு. அப்ப இது நிலை குறித்த தாவேகாவினுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறது அந்த அறிக்கையில வெளியில வருது. திமுக மட்டுமே அவங்க எதிர்த்து பேசிட்டாங்க அப்படின்னு நம்மளால முழுசா சொல்லிட முடியாது. தாவேகாவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கறத பத்தி ரொம்ப கிளியரா சொல்லிருக்காங்க. எதற்காக இந்த அறிக்கை ரொம்ப அவசர அவசரமா தவெக வெளியிடுறாங்க அப்படின்னா முக்கியமான காரணம் அறிவு திருவிழாங்கிறத சொல்லிட்டு திமுக ஒரு பெரிய அளவுல திருவிழாக்கள்லாம் நடத்திட்டு இருக்கிற காலகட்டத்துல அந்த மேடைகள்ல பேசுறது அறிவு சார்ந்த விஷயங்களா இல்ல, முழுக்க முழுக்க அவதூறு பரப்பக்கூடிய பணிகளை மட்டுமே திமுகவை சார்ந்தவர்கள் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா எப்பெல்லாம் தேர்தல் நெருங்குகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த அவதூறு அரசியலை எடுக்கக்கூடிய கட்சி யாருங்கிறது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, இது மக்களுக்கே நல்லா தெரிஞ்ச விஷயம் அப்படிங்கிறார். அப்போ நாங்கள் என்னென்ன நலத்திட்டங்களை செய்தோம், இனியும் செய்வோம் சொல்லிட்டு ஒரு கட்சியை ஓட்டு கேட்டு வரலாம். அல்லது எதிர்கட்சிகளினுடைய கொள்கை ரீதிகளாக இந்த மாதிரியான தவறுகள்லாம் இருக்கு, எங்களுடைய கொள்கைகள் இந்த மாதிரியான சரியான நிலைப்பாடுகள் இருக்கு, சோ நாங்க இது கூட மோதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். ஆனா திமுக என்ன சொல்லுதுன்னா தாவேகாவினுடைய அவதூறு, தவெக என்னெல்லாம் தப்பு பண்றாங்க அப்படிங்கறதை தாண்டி தவெகவை பற்றிய அவதூறுகள் தான் அதிகமா பரப்பப்படுது, பொய் பிரச்சாரங்களை அதிகமாக செய்கிறது திமுக அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு வலுத்த எதிர்ப்பு குரலை தாவேகாவினுடைய அறிக்கை அப்படிங்கிறது வெளிப்படுத்துது. என்ன காரணம் அப்படிங்கிறப்போ ஐம்பெருங்குழு என்பேராயம் இது ரெண்டுமே திமுக செய்யக்கூடியது அவதூறு அரசியல் தான் விஜய் சொல்றாரு. காரணம் ஐம்பெருங்குழு என்பேராயம் நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம். மணிமேகலை, சிலப்பதிகாரம் போன்ற காப்பியங்கள்ல அமைச்சர்களுக்கு உதவுவதற்காக இருக்கக்கூடிய குழு தான் இந்த ஐம்பெருங்குழு என்பேராயம் அப்படிங்கிறது. இப்ப அப்படியே கம்பேர் பண்ணி பார்க்கறப்போ திமுகவினுடைய அமைச்சரவை நம்மளால நல்லா பார்க்க முடியுது. அப்ப இவங்க எல்லாரும் சேர்ந்துட்டு என்ன பண்றாங்கன்னா கூட்டு சதியாக, கூட்டு அரசியலாக தவெகவை எதிர்க்கிறாங்க. இப்போதைக்கு ஏற்கனவே விஜய் பேசியிருந்தார் இல்லையா, புது போன பொதுக்குழு கூட்டம், அவருடைய பொதுக்குழு கூட்டத்துல பேசும்பொழுது ஒரே எதிரி தான் தவெக, விஜய்க்கு எதிரி அப்படிங்கிறது திமுக அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. அப்ப அதே மாதிரி இதை வந்து திமுக ஒத்துக்கிறாங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஏன்னா திமுக ஒத்துக்க போய் தான் அதிமுகவை விமர்சிப்பதில்லை, பாஜகவை விமர்சிப்பதில்லை, முழுக்க முழுக்க விமர்சனம் தாவேகாவின் பக்கம் மட்டுமே திரும்புகிறது அப்படிங்கிறார். அதுவும் நல்ல விமர்சனமா இருந்தா நாங்க ஏத்துப்போம், அது சரியான விமர்சனம் அல்ல, அது முழுக்க முழுக்க மக்களை மடைமாற்றம் செய்வதற்காக, மக்களினுடைய சிந்தனைகள்ல குளறுபடியை ஏற்படுத்துவதற்காக ஒரு கபட நாடகத்தை திமுக அரங்கேற்றி இருக்கிறது. இந்த கபட நாடகத்தை ரொம்ப உடைத்தெறிய வேண்டிய காலம் எல்லாம் வெகு தொலைவுல இல்ல. அவங்களுக்கு கூடிய விரைவில் நாங்க ஃபுல் ஸ்டாப் வைக்க போறோம். அவங்களுடைய அரசியலுக்கு அவங்களுடைய கட்சி அப்படிங்கிறது முடிய போகுது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று கால ஐம்பத்தி மூன்று ஆண்டு கால அரசியல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல ஒரு பெரிய திருப்பு முனையை தவெக கொண்டு வர போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த அறிக்கையில விஜய் ரொம்ப தெளிவுபட எழுதியிருக்கிறத கண்கூடா பார்க்க முடியுது.
என்ன சொல்றார் விஜய் அப்படின்னா, எப்பொழுதெல்லாம் அந்த ஆட்சி மாற்றம் நடக்க போதோ அல்லது எப்பொழுதெல்லாம் ஆட்சி காலம் முடிய போதோ, ஆட்சி கட்டிலில் இருந்து இல்லாமல் இருக்கக்கூடிய காலமா இருந்தாலும் சரி, திமுக செய்யக்கூடிய விஷயங்கள் தமிழினம், தமிழ் மண், தமிழர் உரிமை, தமிழினுடைய இனமான பிரச்சனை, இப்படி எல்லாம் குரல் கொடுத்துட்டு வருவாங்க. ஆனா அப்படியே ஆட்சி பலத்துக்கு வந்த உடனே மறு நிமிஷம் அவங்க கூடிய செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, ஆளக்கூடிய மத்திய வர்க்கத்திற்கு அடிபணிஞ்சு போறதுதான் அவங்க பண்றாங்க. அதுதான் இந்த வருஷமும் நடந்திருக்கு. இனிமேல் அது நடக்க விடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் ரொம்ப தெளிவுபட்டு சொல்லியிருக்காரு. அதிகார மமதையில் இருக்கிறது திமுக. எந்த கொம்பாதி கொம்பனாலும் எங்களுடைய ஆட்சியை அப்புறப்படுத்த முடியாதுன்னு சொல்லக்கூடிய திமுகவினுடைய அதிகார மமதையும் அதிகார திமிரலுடைய வெளிப்பாடும் தான் இந்த அறிக்கை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா சொல்றேன். ஸ்டாலின் சொல்லியிருந்தார் இல்லையா, எந்த கொம்பனாலும் எங்களுடைய கட்சியை வீழ்த்த முடியாது, எங்களுடைய ஆட்சியை அகற்ற முடியாதுங்கிறார். உண்மையிலே நல்ல ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, போட்டி போடலாம், மக்கள் கிட்ட அவங்களுடைய நலத்திட்டங்கள் பத்தி சொல்லலாம், அவங்களுடைய அஜெண்டா என்ன, கொள்கைகள் என்ன அப்படிங்கறத வெளிப்படுத்தலாம், என்னென்ன திட்டங்கள்லாம் என்னென்ன முக்கியமான கொள்கைகள்லாம் நாங்க கொண்டு வர போறோங்கிறத சொல்லலாம். ஆனா எந்த கொம்பாதி கொம்பன் அப்படிங்கிறது இது மக்களையும் உள்ளடக்குதா அப்படிங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க் எழுப்பியிருக்கு. ஏன்னா எதிர்கட்சிகள் ஆட்சியை வீழ்த்தலாம், கட்சியை கூட என்ன பண்ணிக்கலாம்னா பெரிய அளவுல போட்டி உணர்வை ஏற்படுத்தலாம். ஆனா மக்கள் ஓட்டு போட்டாதானே யாரா இருந்தாலும் ஆட்சிக்கு வர முடியும். அப்ப எந்த கொம்பாதி கொம்பன்கிற வார்த்தையை அதிகார மமதையில் தான் ஸ்டாலின் பயன்படுத்துகிறாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கை விஜய் அவர்கள் எழுப்பியிருக்கார் அவருடைய அறிக்கையில. இந்த வார்த்தை சரியான வார்த்தை கிடையாது அப்படிங்கறத நம்மளால கண்கூடா பார்க்க முடியும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு. என்ன சொல்றாரு விஜய் அப்படின்னா, அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அரசியலமைப்பு சாசனத்தை குறை கூறுகிறது திமுக அப்படிங்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொன்னதுக்கு தீர்மானங்கள்லாம் சட்டப்பேரவையில கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த உரிமை முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய கை கட்டுப்பாட்டுல தான் இருக்குன்னு சொல்றாங்க. அது முழுக்க முழுக்க ஒரு பொய் அப்படிங்கிறாரு விஜய். திமுக நினைத்தால் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி இருக்கலாம், அதுக்கு என்ன பதில் சொல்ல போனாங்கிற கேள்வி கேட்டுக்காரு. மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். மக்களுக்கான புரிதல் இதுல எப்படி இருக்கணும் அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியல, ஆனா தமிழ்நாடு அரசியலை உற்றுநோக்கி கவனிக்கக்கூடியவங்கள எல்லா பலதரப்பட்ட கட்சிகளினுடைய கோரிக்கை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படிங்கறதுதான். என்ன காரணம்னா, சமூக நீதி காவலன் சொல்றாங்க திமுக. சமூக நீதி போராளிகள் நாங்க தான். சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி திமுக கிடைத்த வெற்றி எல்லாம் நிறைய இடங்கள்ல பேசுறாங்க. நாங்க தான் என்ன பண்ணோம்னா எம்பிசிக்கு எல்லாம் தனியா ரிசர்வேஷன் கொண்டு வந்து கருணாநிதி பீரியட்ல தான் ரொம்ப மாறுதட்டி சொல்லிப்பாங்க. சற்று சிந்திச்சு பார்க்கணும். எல்லா மாநிலங்களிலும் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது ஐம்பது விழுக்காட்டை தாண்டக்கூடாது, அப்படி தாண்டினால் அது சட்டப்படி செல்லாது என்பது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பாக இருந்த போதிலும் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுத்து அது அட்டவணை ஒன்பதுல வச்சு பாதுகாத்த பெருமை அப்படிங்கிறது மாண்புமிகு புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையாரை மட்டும்தான் சாருங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம். ஏன்னா அந்த சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு புறம்பானது. ஆனால் மாநில உரிமையை பாதுகாக்கக்கூடிய விதமாக அது அட்டவணை ஒன்பதுல வச்சு பாதுகாக்கப்பட்ட விஷயம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அதை எதற்காக சரிவர செய்வதில்லை திமுகங்கிற கேள்விதான் தவெகவினர் எழுப்புறாங்க. என்ன காரணம்னா, சாதி வாரியாக ஒவ்வொரு குறிப்பிட்ட சாதியிலும் எத்தனை மக்கள் இருக்கிறார்கள், ஏன்னா ரிசர்வேஷன் கொண்டு வந்த வருஷம் எப்போ, இப்ப எத்தனை ஆண்டுகளை கடந்து நிக்கிறோம். அப்படி இருக்கிறப்போ சரியான ரேஷியோல இடஒதுக்கீடு போய் சேரணும். மக்கள் தொகை எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பவர்கள் அதிகம் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக எல்லா கட்சிகளும் வலுத்த குரல் எழுப்பும் பொழுது மத்திய அரசை காரணம் காட்டக்கூடிய நழுவக்கூடிய தன்மையை தான் திமுக அரசு கைப்பிடிக்குது அப்படிங்கிறது நம்மளால கிளியரா சொல்ல முடியும். நல்லா யோசிக்கணும்.
நம்மளுடைய பீகார்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே சென்சஸா எடுக்காம சர்வேயா எடுத்துட்டாங்க இல்லையா? கேஸ்ட் சர்வே அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எடுத்திருக்காங்க. ஒடிசால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல economical social and educational employment caste survey அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கர்நாடகால எடுத்திருக்காங்க, மகாராஷ்டிரால எடுத்திருக்காங்க, தெலங்கானால எடுத்திருக்காங்க. அனைத்து மாநிலங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பை சர்வேங்கிற முறையில எடுத்து அவங்களுடைய மாநிலங்களை செயல்படுத்த முன்வரும் பொழுது எதற்காக திமுக மட்டும் இதை எடுக்க மறுக்கிறது? ஒருவேளை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டாங்கன்னா அவங்களுடைய ஆட்சி கலைவதற்கு கூட பெரிய அளவுல தாமதம் ஏற்படாத அளவுக்கு இருக்குமோங்கிற அச்ச உணர்வு திமுக இருக்கா? வாக்கு வங்கி அரசியலை பாதிக்கும்னு பயப்படுதா திமுக? மக்களுக்கு சமூக நீதியை சரிவர போய் சேர்க்கிறதுல அவங்களுக்கு ஒரு முன்னெடுப்பு இல்லாம இருக்கும் அப்படிங்கிற பெரிய சந்தேகங்களை எழுப்பிட்டே இருக்கு. அதை பத்தி இன்னைக்கு தவெக பேசியிருக்கக்கூடியது வரக்கூடிய எலெக்ஷன்ல பெரிய இம்பாக்ட கொடுக்கும். கண்டிப்பா தாவேகாவினுடைய அறிக்கையில தேர்தல் வாக்குறுதிகள்ல முக்கியமான விஷயமாக சாதிவாரி கணக்கெடுப்பு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்கிறது இன்னைக்கு வெளியே இருக்கக்கூடிய அறிக்கை நமக்கு நிரூபிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியும். இந்த அறிவு திருவிழாங்கிறது அந்த பேர்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, பழைய பரன் மீது கிடந்த ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையும் தூசி தட்டி தோரணம் கட்டி தொங்க விட்டு அது அரசியல் விளம்பரத்துக்கான ஆதாயமாக திமுக மாற்றுகிறது அப்படிங்கிற விஷயத்தையும் பேசியிருக்காரு விஜய் அவர்கள். என்னன்னா, மண் மீது எங்களுக்கு பாசம் இருக்கு, தாய்மொழி பற்று இருக்கு, மண் மீது பாசமும் எங்களுடைய மானமும் காக்கப்பட வேண்டும்னா திமுக கூக்குரல் கொடுக்கக்கூடிய இந்த நேரத்துல தேவை ஏற்பட்டால் பாஜகவுக்கு அடிபணியக்கூடிய விஷயத்தையும் அவங்களுடைய மானத்தை அடகு வைக்கக்கூடிய விஷயத்தையும் தமிழ்நாட்டினுடைய மானத்தையே ஒன்றிய அரசு கிட்ட அடகு வைக்கக்கூடிய தன்மையையும் திமுக கடைபிடிக்குது அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்த முடியுது. அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் மட்டும் மண்டியிடுகிறார்கள், திமுகவின் மானம் மட்டுமின்றி தமிழ்நாட்டினுடைய மானமே மண்டியிடப்படுகிறது அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவுபட பேசியிருக்காரு. அது நீட் விவகாரமா இருந்தாலும் விவகாரமா இருந்தாலும் சரி, எய்ம்ஸ் மருத்துவமனை விவகாரமா இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி எட்டு இடங்கள் எய்ம்ஸ் மருத்துவமனை உட்பட முக்கியமான அரசு மருத்துவமனைகள்ல மருத்துவக் கல்லூரி சேர்க்கைக்கான நீட் பாஸ் பண்ண மாணவர்களுக்கான இடங்கள் நிரப்பப்படாமல் இருப்பதற்கான கேள்வியை யார் எழுப்புவா அப்படின்னா, அதுவும் நிறைய குற்றச்சாட்டுகள், நிறைய அக்யூசேஷன் இப்போ ரீசெண்ட் டைம்ல திமுக மீது வைக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி தனி வீடியோல இன்னொரு வீடியோல கண்டிப்பா நம்ம தொடர்ந்து தெளிவா பேசணும். ஆனா மக்களுக்கு இதை பற்றின ஒரு அடிப்படை புரிதல் எழுப்ப வேண்டிய ஒரு கட்டாயத்துல எல்லாருமே இருக்காங்க. அதனால விஜய் அவர்கள் பேசக்கூடிய விஷயம் என்னன்னா, அதிகார மமதில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு பக்கா மாஸ் கட்சி வந்து விட்டதுங்கிறார். அந்த வார்த்தையை முதல் முதல்ல இப்பதான் பயன்படுத்துறாரு. இந்த மாதிரி முக்கியமான ஒரு அறிக்கையில பக்கா மாஸ் கட்சி, அதற்கு நாங்க தான் அதற்கு ஒரு எதிர்ப்பாகவும் நாங்க தான் சரியான முன்னெடுப்பாகவும் சரியான மாற்றாகவும் தவெக தான் அமையும் அப்படிங்கிற விஷயத்தை விஜய் ரொம்ப தெளிவுபட பேசியிருக்காரு. மக்களுக்கு இந்த அறிக்கையில நிறைய தமிழ் வார்த்தைகள் ரொம்ப அதிகமா பிரயோகப்படுத்தப்பட்டிருக்கு. சொல்லாடல்கள்ல கொஞ்சம் சாமானிய மக்களுக்கு போய் சேருமாங்கிற சிக்கல் இருக்கிறதுனால புரிய வைக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வாய்ஸ் ஆஃப் செல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன இந்த அறிக்கையை பற்றி அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி.